இன்றைக்கு விஜய் கரூர் பொதுக்கூட்டத்திலே ஏற்பட்ட விபத்திற்காக, மரணங்களுக்காக ஒவ்வொருவரும் அரசு மருத்துவமனைக்கு போய் ஆறுதல் சொல்கிறேன் என்கின்ற போக்கில் போய்கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் போவது நியாயம், விஜய் போய் ஆறுதல் சொல்வது நியாயம். முதல்வர் நிவாரணம் அறிவிப்பதில் நியாயம் உண்டு, விஜய் அறிவிப்பதில் நியாயம் உண்டு. மத்தியிலிருந்து மோடிஜி அவர்களும் இதற்கு உதவிகளை வழங்கியிருக்கிறார் என்பதும் நியாயம், புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் நாற்பது பேர் இறந்து போயிருக்கிறார்கள். அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியவர்கள் பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் என்பதிலே முதல்வர், விஜய், மோடிஜி இவர்களெல்லாம் செய்ததெல்லாம் நியாயம். மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கே போய் என்ன சாதிக்கப் போகிறார்கள்? இவர்கள் போய் என்ன ஆறுதல் சொல்லி என்ன ஆகப் போகிறது? எனக்கு புரியவில்லை. வெறும் வெத்து விளம்பரம் தேடிக்கொள்வதற்காக இவர்கள் போகிறார்கள் என்று சொல்ல வேண்டுமே தவிர, இவர்களால் போய் என்ன ஆகப் போகிறது, இவர்கள் ஆறுதல் சொல்லி என்ன நடைபெறப் போகிறது, அதை சொல்லுங்கள். விளம்பரம் தேடிக்கொள்வதற்காக இந்த அரசியல் தலைவர்கள் அறிக்கைகள் விடுவதும், அரசாங்கத்தை குறை சொல்வதும், போலீஸை குறை சொல்வதும், விஜயை குறை சொல்வதும் எந்த விதத்தில் மரணித்தவர்களுக்கு ஒரு லாபம் இல்லை? அந்த குடும்பங்களுக்கு தான் என்ன லாபம்? ஏதோ பேச வேண்டும் என்பதற்காக, ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக இவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். விளம்பர மோகம் பிடித்த அரசியல் தலைவர்கள் என்றுதான் நான் சொல்லுவேனே தவிர, முதல்வர் போவதிலோ, விஜய் போய் ஆறுதல் சொல்வதிலோ, மோடிஜி அங்கிருந்து ஆறுதல் சொல்வதிலோ நியாயம் இருக்கிறது. இந்த வெத்து வேட்டு அரசியல்வாதிகள் போய் என்ன செய்ய போகிறார்கள்? ஏன் இந்த விளம்பர மோகம் என்று கடுமையான கண்டனத்தை அரசியல் தலைவர்களுக்கு தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் சொல்லிக் கொள்கிறது.